மேசராசி அன்பர்களுக்கு உண்டான குரு சுக்கிர பெயர்ச்சி. ஏன் குரு சுக்கிர பெயர்ச்சி ரொம்ப முக்கியம்னா, ரெண்டு பேருமே செல்வத்துக்கு அதிபதி. இடங்கள் மாறும், ஒருத்தர் தேவகுரு அசுர குருனால. ஆக மொத்தம் ரெண்டு பேரும் சேரும் பொழுது ஒரு சில விஷயங்கள் ரொம்ப அபிவிருத்தமாக இருக்கும். அப்போ பொருளாதார ரீதியாக, திருமண ரீதியாக, குழந்தை பிறப்பு, சொத்து சுகங்கள், மன மகிழ்ச்சிக்கு இவங்க அதிபதியாக இருக்காரே, என்ன செய்ய போகிறாருன்னு கேதுவின் பிடியிலிருந்து வெளியே வர்றதே பெரிய விஷயங்க. சில மாதங்களாக முதல்ல கேது பிடியில் செவ்வாய் மாட்டி பல பிரச்சனைகள். கேது மேசராசிக்காரர் வரும்போது என்ன தான் நடக்குதுங்க, செய்வனியாக இருக்குமா என்னென்னமோ கேட்டாங்க. சார் இந்த கேது இந்த டிகிரியை தாண்டணுங்க சார், கம்பெனி சைடு நீங்கள் பார்த்து பண்ணு, நீ தான் முடியணும், நீ பண்ணணும், நீ அங்கே போயிட்டு வந்துடுறியா, நீ முடிச்சு கொடுத்துறியா, உங்களை டிபெண்ட் பண்ணுவாங்க. ஏன்னா யாருனாலும் முடியாத மாதிரி ஒரு சூழ்நிலை. Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மேசராசி அன்பர்களுக்கு உண்டான குரு சுக்கிர பெயர்ச்சி. ஏன் குரு சுக்கிர பெயர்ச்சி ரொம்ப முக்கியம்னா, ரெண்டு பேருமே செல்வத்துக்கு அதிபதி. அதாவது குரு தேவகுரு அசுரகுரு ரெண்டு பேருமே பணம், செல்வம், குடும்ப ரீதியான குழந்தைகள் அமைப்பு, கணவன் மனைவி அந்யூன்யங்கள், சொத்து சுகங்கள், எந்த ஒரு நல்ல விஷயத்துக்கும் இந்த ரெண்டு பேரோடது தேவை. கொடுக்குற விதங்கள் மாறும், ஒருத்தர் தேவகுரு அசுர குருனால. ஆக மொத்தம் ரெண்டு பேரும் சேரும் பொழுது ஒரு சில விஷயங்கள் ரொம்ப அபிவிருத்தமாக இருக்கும். அப்போ பொருளாதார ரீதியாக, திருமண ரீதியாக, குழந்தை பிறப்பு, சொத்து சுகங்கள், மன மகிழ்ச்சிக்கு இவங்க அதிபதியாக இருக்காரே, என்ன செய்ய போகிறாருன்னு பார்ப்போம். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் தான் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல மேசராசிக்கு பார்த்திங்கன்னா உங்கள் ராசி அதிபதி கேதுவின் பிடியிலிருந்து வெளியே வர்றதே பெரிய விஷயங்க. சில மாதங்களாக முதல்ல கேது பிடியில் செவ்வாய் மாட்டி பல பிரச்சனைகள், இந்த ஒரு சில மாதங்கள் 40 45 ஒரு மண்டலத்துக்கு அப்படின்னு சொல்கிற மாதிரி எது எடுத்தாலும் தடங்கள், எது பண்ணாலும் பிரச்சனை. இந்த ராசிக்கு அது மேசராசிக்கு வரும்போது என்ன தான் நடக்குதுங்க, செய்வனியாக இருக்குமா என்னென்னமோ கேட்டாங்க. சார் இந்த கேது இந்த டிகிரியை தாண்டணுங்க சார், ஏங்க அந்த கேதுக்கு பரிகாரம் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி இப்போ நிறைய பரிகாரம் கொடுத்தோம். சரி, அதற்கு முன்னாடி சில மாதங்களாக செவ்வாய் வலிமை குன்றி நீச்சத்தில் இருந்தார். உங்கள் ராசிக்கு அந்த நீச்சபங்கம் கான்செப்டில் பார்க்கலாம், இருந்தால் கூட அதுலேயும் தடங்கள். ஏன்னா இப்போ தான் செவ்வாய் ஒரு லெவலாக வெளியே போகிறார். அந்த நேரத்தில் செல்வ செழிப்புக்கு உண்டான காலகட்டம். ஃபஸ்ட்டு நீங்கள் கிடைக்கிறத அனுபவிக்கிறதுக்கு உண்டான மன அமைதி இருக்குது, அதை பார்ப்போம். முதல்ல நான் ஒவ்வொரு பாயிண்ட்டாக பேசுவோம். அதில் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு உங்களோட சுய மரியாதை விஷயம் பேசுவோம். ஏன்னா இப்போ அப்போ தான் முக்கியம். முதல்ல உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் காலகட்டம், தன்னம்பிக்கை உயருது, நம்மளால் முடியும். எதெல்லாம் தவற விட்டீங்களோ அதை தெளிவாக புரிதலுக்கு உண்டான காலகட்டங்கள். தெரிஞ்சு தெரியாமல் ஒரு சில மிஸ்டேக் பண்ணியிருப்பீங்க, அதான் சார் மிஸ்டேக் ஓகே அப்படியே அக்செப்ட் பண்ணிவிட்டு அடுத்த படிநிலைக்கு போகும்பொழுது அடுத்த ஸ்டெப்புக்கு போக போகிறீங்க. அப்போ ஃபஸ்ட்டு கௌரவம் அந்தஸ்து கிடைக்கிற காலகட்டம் வந்தாச்சு.
வேலையில் தான் கவனம் செலுத்த இருக்குது. இப்போ பொதுவாக வேலை சம்மந்தமாக தான் ரொம்ப ஆர்வம் வந்துடும். வேலையில் சாதிக்கணும், வேலையில் அச்சீவ் பண்ணணும், அது எப்படி நம்மளால் முடியாது. அந்த கான்ஃபிடென்ட் லெவல் பார்த்திங்கன்னா இப்போல்லாம் அபரிவிதமாக இருக்கும். பட் ஓவர் கான்ஃபிடென்ட் வரக்கூடாது இந்த நேரத்தில். ஏன்னா ஒரு சில விஷயங்கள் உங்களை டிபெண்ட் பண்ணுவாங்க. கம்பெனி சைடு நீங்கள் பார்த்து பண்ணு, நீ தான் முடியணும், நீ பண்ணணும், நீ அங்கே போயிட்டு வந்துடுறியா, நீ முடிச்சு கொடுத்துறியா, உங்களை டிபெண்ட் பண்ணுவாங்க. ஏன்னா யாருனாலும் முடியாத மாதிரி ஒரு சூழ்நிலை. ஏன்னா உங்களோட நம்பிக்கைக்கு பாத்திரமாக ஒரு சில விஷயங்கள் நடக்குது. இந்த நேரத்தில் உங்களுக்கு வேலையில் உறுதியாகும். இதில் விட ஒரு சிலர்லாம் வேலை இல்லாமல் இருக்காங்க மேசராசியில். அவங்களுக்கு இப்போ வேலையில் பார்த்திங்கன்னா வேலை கிடைக்கும். அதெல்லாம் வேலையில் இருக்கிறவங்களுக்கு அடுத்த ஸ்டெப்புக்கு போகிற மாதிரி. அப்போ உங்களை வேலை ரீதியாக பெஸ்ட்டு உங்களை தக்க வைக்கும் சூழ்நிலை வந்தாச்சு. இது ஒரு கோல்டன் டைம். இந்த நேரத்தில் ப்ரொமோஷன் ட்ரை பண்ணலாமா இல்லையா? இந்த குரு சுக்கிரன் சும்மாவாக இருக்க போது அள்ளி கொடுக்க போகுதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா வேலை வாய்ப்பு இன்னொரு பக்கம் ஆஃபர் கிடைக்கும், ஆஃபர் லெட்டர்லாம் கிடைக்கிற மாதிரி இருக்குது. உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் வேறு பக்கம் மாறி அடுத்த டெவலப்மெண்ட் பண்ணக்கூடிய சூழ்நிலை உண்டு. சம்பள உயர்வு அதிகரிக்கும். இப்போ எவ்வளோ வாங்கணும் அதோட சம்பளம் அதோட அதிகமாக வாங்கக்கூடிய சூழ்நிலை தான் வந்திருக்கு. ஆக மொத்தம் இது ஒரு வளர்ச்சியான கால சூழ்நிலை. ஒன்றே ஒன்று மட்டும் எப்போவுமே தெரிஞ்சுக்கணும். இந்த நேரத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட ஆஃபர் வரும்போது டிசிஷன் மேக்கிங் ரொம்ப முக்கியம். இதுவா அதுவான்னு இல்லை, உங்கள் ஊர் குடும்பம் எல்லாமே சேர்த்து பார்த்துட்டு டிசிஷன் எடுக்கணும். ஒரு சில வெளிநாட்டு வேலை வாய்ப்பு கிடைக்கும், பட் குடும்ப ரீதியாக எல்லாம் இங்கே இருக்கும். எல்லாமே பேலன்ஸ் பண்ணி பண்ணணும். ஆனால் வெளிநாடு வேலை சம்பளம் அதிகம், ஆனால் செலவுகள் அதிகமாக இருந்தால் அதனால் அதெல்லாம் பேலன்ஸ் பண்ணி பண்ணுங்கள். இந்த நேரத்தில் முக்கிய முடிவுகள் உண்டு. அடுத்து திருமணம் சம்மந்தப்பட்டது. உங்கள் ராசிக்கு 7ஆம் அதிபதி சுப கிரகத்தோட 9ஆம் அதிபதியோடு சேர்ந்து 3ஆம் வீட்டிலிருந்து பார்க்குறார். நல்ல செய்தி, நல்ல தகவல் வருகிறது. இந்த மேரேஜ் சம்மந்தமாக மேச ராசிக்காரங்களுக்கு சொல்லிட்டே இருப்பாங்க, எப்போ தாங்க இருக்கும் நல்ல நேரம், நல்ல நேரம் எப்போ தாங்க? அதான் இதான் நல்ல நேரம். இப்போ இந்த நல்ல நேரம் வந்தாச்சு. கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு பார்த்து ஆடி 18க்கு மேலெல்லாம் ஃபைனலைஸ் பண்ணிடுவாங்க. பிடிச்சிருக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு முடிவு இருக்கும். இப்போ என்ன ஆகும்னா ஒரு ப்ரெஷர், ஆவணி மாதம் முன்னாடியே பேசலாமா, ஆடி வர்றதுக்கு முன்னாடியே பேசலாமா ஆடி அப்படின்னு ஒரு இதாக இருக்கும். ஆக மொத்தம் பேச்சுவார்த்தை நடக்க போகுது, உறுதியாகும் சூழ்நிலை. இப்போ தான் அந்த பரிகாரம்லாம் நிறைய பெண்டிங் விட்டது இந்த மேசராசி. அந்த பரிகாரம் மட்டும் பண்ணலை, எது கேட்டெல்லாம் பண்ணலை, கோயில் வேலை ரீதியாகவும் பண்ண, இப்போ பரிகாரம்லாம் பண்ணி சக்ஸஸ் ஆக முடியாது. பொருளாதார ரீதியாக நல்லாயிருக்கு, திருமண ரீதியாக இருக்குது. அதோட குழந்தை பிறப்பு, குழந்தை செல்வங்கள், அதுவும் செல்வந்தான். குழந்தை செல்வங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டம் வந்தாச்சுங்க. வேகப்படுத்திக்கங்க. ஃபஸ்ட்டு நம்பிக்கையாக பண்ணுங்கள். இந்த நேரத்தில் உங்களுக்கு இருக்கிற நம்பிக்கை போதும், நம்பிக்கையே ஜெயிச்சிருவீங்க. அதனால் அதை பார்க்கலாம். ரைட். இப்போ பிஸ்னஸ் எப்படி சார் இருக்கும்? உங்கள் ராசிக்கு 10ஆம் அதிபதி சனி பகவான், அவரே 11, இப்போ 12லேருந்து வக்ரம் பெறுகிற சூழ்நிலை. இப்போ வேலையில் என்ன நடக்க போகுதுன்னா, வேலை சம்மந்தப்பட்டதில் புது புது திருத்தங்கள், நிறையா விஷயங்கள் மாற்றக்கூடியது, புதுசாக ஒரு இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடியது, இன்னொரு பிரான்ச் ஓப்பன் பண்ணலாமா அப்படின்னு மைண்டு ஃபுல்லும் அப்படியே இருக்கும். நான் கையில் காசு இருக்கேன், கையில் காசு இருக்கும்போது என்ன அடுத்து என்ன பண்ணலாம், ஏது பண்ணலாம், கூட்டு சேர்க்கலாமா? இப்போ டெம்பரரி கூட்டு நல்லாயிருக்கும், பட் பார்க்கணும், கூட்டு சேர்க்கலாமா, நிறைய ஐடியாஸ்கள். ஒரு கோல்டன் டைம் மாதிரிங்க.
இப்போ நீங்கள் வருகின்ற கிளைண்ட்டுக்கிட்டையும் வேலை செய்கிற வேலையாட்கள்ட்டும் பர்ச்சேஸ் பண்ணுற அந்த ஆள்கிட்டையும் டீலிங் கரெக்டாக நட்பு ரீதியாக கரெக்டாக மெயின்டைன் பண்ணிங்கன்னா ஒரு லாங் டேர்முக்கு சஸ்டெயின் ஆயிரும். இந்த நேரத்தில் காம்படிஷனில் சர்வைவ் ஆகிறது அந்த மாதிரி ஒரு சில ஃபீல்டுக்காக இந்த பையிங் செல்லிங் ரேட்டை கொஞ்சம் விட்டு கொடுத்து பாருங்கள். நீங்கள் சர்வை ஆகிறதுக்கு கிட்டத்தட்ட 4-5 வருஷம் வரைக்கும் இந்த மெயின்டைன் ஆயிரும். ரேட்டு 1 ரூபா 2 ரூபா இதை நெருக்கத்தை பார்க்க வேண்டாம். அடுத்து மூவ் ஆன் பாருங்கள். கொஞ்ச நாள் அந்த மேசராசி பார்த்திங்கன்னா இடம் சம்மந்தப்பட்டது, இடம் விற்கணும் வாங்கணும் ரெண்டுமே. ஒன்று விற்கணும்னு சொன்னது கடன் அடைக்கிறதுக்கு விற்கணும், இல்லை கடன் வாங்கி இடம் வாங்கணும். ஆக மொத்தம் கடனும் வீடும் ஏதோ ஒன்று சொத்து சுகங்கள். ஃபஸ்ட்டு ஒன்று நான் பார்ப்போம். முதல்ல அவங்களுக்கு சொத்து சுகங்கள் வாங்க அமைப்பு வந்திருக்கு. ஏதோ ஒன்று கொடுத்துட்டு ஏதோ ஒன்று வாங்கக்கூடிய அம்சம் உண்டு. வாங்கக்கூடிய காலகட்டம் ப்ராசஸ் பண்ணுங்கள். வாடகை வருமானம் வரக்கூடிய காலகட்டம் அம்சம் வந்திருக்கு. வாடகை வருமானம் ஒரு சிலருக்கும், ஒரு சிலருக்கு ஒத்திகைக்கு போடுறது. ஆக இந்த மாதிரி வீடு சம்மந்தப்பட்ட மூவ்மெண்ட் பண்ணலாம், இது சக்ஸஸ் ஆகும். ஆனால் டாக்குமெண்ட் வெரிஃபை பண்ணணும். ஏன் டாக்குமெண்ட் வெரிஃபை பண்ணால் உங்கள் சந்திரனுக்கு குருபலமாக வேறு எந்த பார்வையும் இல்லை. அப்போ நம்ம 4ஆம் அதிபதி, உங்கள் ராசி 4ஆம் அதிபதி அவர் தான், அவருக்கு எந்த பார்வையும் இல்லை. அதனால் வெரிஃபை பண்ணணும். 1க்கு 2 டைம் பார்த்துட்டு ஒரு நல்ல நாள் பார்த்து தான் ப்ராசஸ் பண்ணணும். கட்டின வீடு வாங்குறதுக்கு அமைப்பு நிறைய பேர்த்துக்கு வந்திருக்கு. நிறைய பேர் கட்டின வீடு வாங்கி கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணுற அம்சங்கள் நிறையா இருக்குது. வாஸ்து கரெக்ஷன் பண்ண சரியான காலகட்டங்க. நிறைய பேர்த்துக்கு இந்த மேசராசி பார்த்திங்கன்னா வீடு ஒழுகுதுங்கிறது அந்த பிரச்சனை, ஏதோ ஆல்ட்ரேஷன் ஒர்க் இருக்குது. வாஸ்து நிபுணரை கூப்பிட்டு வாஸ்து ஒரு ஒப்பீனியன் வாங்கிட்டு என்னதாங்க பிரச்சனை, ஏன் இப்படி இருக்குது அப்படின்னு தெளிவாக பார்த்துக்கங்க. ஆக மொத்தம் இது கொஞ்சம் திருத்தம் பண்ண வேண்டியது. சரி, ஹெல்த்தை பேசியும் பேசுவோம். அதற்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம், பிரசனம், வாஸ்து, நியூமராலஜி இந்த மாதிரி எதாவது பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மைண்ட் ரீதியாக ஹெல்த்து ஃபஸ்ட்டு மைண்ட் ரீதியாக கொஞ்சம் கிளாரிட்டி வந்துருச்சு. ஹெல்த் ரீதியாக டெவலப் ஆக போகுது. ஆனால் இப்போ தான் பார்த்திங்கன்னா 3 கால் வலி, மூட்டு வலி இந்த மாதிரி ஒன்றுலாம் வருது. அது என்னென்னு தெரியல சார், ஒரு பேக் போன் பெயினாகவே இருக்குது. உட்கார்ந்து சேரலையா, சேர் சேரலையா, செருப்பு சேரலையா, வரவங்கெல்லாம் இது 1000 இருக்கும். இதில் ஃபிசியோதெரப்பி வேறு ஒரு சிலருக்கு. அப்போ உங்கள் ஹெல்த் வைஸ் கொஞ்சம் சின்ன சின்ன தொந்தரவுகள் தான் வர மாதிரி இருக்குது. அதை பாருங்கள். இப்போ மெடிசன் சம்மந்தப்பட்டது, டாக்டர் சம்மந்தப்பட்டு பார்த்தா நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. ரொம்ப பழமையான டாக்டராக இருக்கணும், இல்லை எண்ணெய் வைத்தியங்கள் ஆயுர்வேதத்திலே ஒரு சிலர் செட் ஆகக்கூடிய இருக்குது. ஒன்றுக்கு மேற்பட்ட டாக்டரை ஒப்பீனியன் வாங்கணும். ஏன்னா 11ஆம் வீட்டில் நிறைய கிரகம் இருக்குது, 6ஆம் வீட்டில் செவ்வாயே இருக்குது. செவ்வாயெல்லாம் பார்த்திங்கன்னா 3 பார்வைகள் கொண்டது. இப்போ ஒன்றுக்கு மேற்பட்ட ஒப்பீனியன் வாங்கிட்டு ஒரு இடத்துல ட்ரீட்மெண்ட் பண்ணணும். அதனால் அது இப்போ ப்ராசஸ் பண்ணணும். ஹெல்த்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க வேண்டிய காலகட்டமாக வந்தாச்சு. இந்த மாணவர்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த பெரிய பெரிய காலேஜ், இப்போ புது இன்ஜினியரிங் நிறைய பேர் நல்ல காலேஜே கிடைக்கும். கொஞ்சம் பதட்டம் மட்டும் பற்றாதீங்க. இன்ஜினியரிங் அவசரப்பட்டு பொறுமையாக அதெல்லாம் பார்த்து நல்ல காலேஜ் கிடைக்கக்கூடிய அம்சம் வந்திருக்கு. மெடிசன் சம்மந்தப்பட்டது நிறைய பேர்த்துக்கு ட்ரை பண்ணுறீங்க, அதுவும் காலேஜ் இருக்குது. இந்த டைம் நீட்டில் எல்லாமே மார்க் கம்மி தான், பொதுவாகவே ஓவராலாக ஓரளவுக்கு தான் வந்திருக்கு.
அப்போ இந்த நேரத்தில் நல்ல வாய்ப்புகள் வந்திருக்கு. அடுத்த ஸ்டெப்புக்கு நீங்கள் ப்ராசஸ் பண்ணலாம். இப்போ பார்ப்போம் எதில் கவனமாக இருக்கணும். பூர்வீக ரீதியான பேச்சுவார்த்தைகள் கூடாது. வண்டி வாகனத்தில் கவனம். ஏன்னா சார் கடைசி நேரத்தில் அதையும் சொல்லணும் இல்லையா? ஏன்னா 8ஆம் அதிபதி 6ல் இருக்கார். வண்டி வாகனத்தில் மெதுவாக போக வேண்டும், பொறுமையாக தான் போகணும். இந்த பள்ளமான பகுதியில் போகும்போது இல்லை குழிகள் பள்ளங்கள் இதெல்லாம் கவனமாக இருக்கணும். இந்த நேரத்தில் இந்த தொட்டி பள்ளமாக இருக்கிறது, கிணறு பகுதிகள், இது சிட்டியாக இருந்துச்சுங்க ட்ரைனேஜ் பேஸ் பண்ணி இருக்கிற இடங்கள்லாம் கொஞ்சம் பார்த்து போகணும். இது கவனம். இந்த நேரத்தில் நாய்கள் சம்மந்தப்பட்ட தொந்தரவுகள் அதிகமாக வர வாய்ப்பு உண்டு. இது ஏன்னா இருக்கிற ரியாலிட்டி நல்ல விஷயம் உண்டு, இதில் கவனிப்பாக தான் இருக்கணும். நிறைய இப்போ கம்ப்ளைண்ட்டே அதுதான், நிறைய பக்கம் நாய் தொந்தரவுன்னு பார்ப்போம். ரைட். இப்போ ஒரு சில பரிகாரங்கள் தேவையா? நிச்சயமாக தேவை. உங்களுக்கு பார்த்திங்கன்னா பாலமுருகன், முருகரில் பாலமுருகர் அம்சம், அப்புறம் பச்சைமலை முருகன், முருகன் தான் பொதுவாக முருகன், பச்சைமலை முருகன் அம்சம், இதெல்லாம் நல்லாயிருக்கு. இதெல்லாம் வழிபாடு பண்ணும்போது இன்னும் குருச்சுக்கரன் உங்களுக்கு அள்ளி கொடுக்க போகிறார். அப்போ அதுக்காக குபேர மந்திரங்கள், குபேரன் சம்மந்தப்பட்டது பாருங்கள். பொருளாதார ரீதியாக சூப்பராக டெவலப் பண்ணிக்கங்க. வேறு கேள்விகள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.